இங்க பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. கிரீனிஸா எங்க பார்த்தாலும் சாலை ஓரங்களும் மரங்கள். நம்ம ட்ரெயின்ல போய்க்கல ட்ரெயின் போயிட்டே இருக்கும். ஆனா அந்த மரம் எல்லாம் நிக்கிற இடத்துல தான் இருக்கும். மரம், வீடுகள் நம்ம என்ன பாக்குறோமோ, ஆனா நமக்கு பார்க்கையில அவங்க கூடவே சின்ன பிள்ளைகளெல்லாம் இன்னும் நம்ம ட்ரெயினும் சேர்ந்து இந்த மரங்களும் கூட வருதே அப்படின்னு நினைப்போம். சினிமா நம்ம டிவி எல்லாம் பார்க்கையில, அப்ப டிவி இல்ல அந்த காலத்துல, அப்பதான் சின்ன பிள்ளையா இருக்கையில நிஜமாவே அவங்க வந்து ரேடியோக்குள்ள வந்து பேசுறாங்க, ரேடியோக்குள்ள வந்து பாடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைப்போம் நமக்கு அறியாத வயசுல. இப்ப பாருங்க, இந்த மரங்கள்லாம் அந்த இடத்துல இருக்கு. ஆனா நம்ம கூடவே வேகமா டிராவல் பண்ணதுல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பசுமையா இருக்கு. நம்ம நினைவுகள் மாதிரி இந்த மரங்களும் நம்ம கூட பேசுது. நான் இத்தனை தலைமுறையா இருக்கேன், 4-5 ஜெனரேஷனா இருக்கேன். இங்க பாருங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா அருமையா ஒரு பைரவர் போறாருல, அருமையா இருக்கு பாருங்க. Very nice, super. காலையில எல்லாரும் கையில ஒரு டாகோட தான் வாக்கிங் போறாங்க. சும்மா ஒரு இடத்துல ஒரு 5 மினிட்ஸ் நின்னா போதும், நிறைய டாக்ஸை நம்ம வந்து கேட்ச் பண்ணலாம். என்ன சொல்றது சொல்லுங்க, அருமையா இருக்கு பாருங்க. Appatha Anbudan channel பாருங்க, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும். நீங்க ஏதாவது நினைச்சு பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடனே நடக்கும், இல்லை கொஞ்ச நாள் கிடைச்சி நடக்கும், ஆனா நடக்கும். ஓகேவா? இப்ப அந்த இது ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு இடம் பார்த்தோம்ல, இப்போ வந்து வீடெல்லாம் பார்க்குறோம். அது முடிஞ்சிட்டு நம்ம ஒரு கம்யூனிட்டிக்கு போனோம். அங்கே வந்து கிட்ஸ் எல்லாம் நல்லா டென்னிஸ் பண்ணுறாங்க, கிரிக்கெட் பண்ணுறாங்க எல்லாம். அப்புறம் வந்து த்ரோ பால் எல்லாம் கோச்சர் வந்து நல்லா பசங்களுக்கு நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து அந்த என்ன சொல்றது, நம்ம ஊர்ல சவுக்கு தோப்பும்போம், அந்த மாதிரி காடுகள், அந்த மாதிரி ரொம்ப அருமையான நீட்டா அந்த மரத்துல இருந்து இலை விழுகும், அந்த இலை கூட தரையில் இல்லை பாருங்க. உடனே உடனே அதுக்குன்னு ஆளுங்க இருப்பாங்க, அவங்க க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சிட்டிக்குள்ள வந்துட்டோம். சிட்டிக்குள்ள வந்து வீடெல்லாம் பார்க்குறோம். எவ்வளோ வீடு பாருங்க, ரொம்ப ரெண்டு பக்கமும் ரொம்ப அருமை அருமையா வித விதமா நம்ம சும்மா இப்படி வந்தாலே போறோம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. சில வீட்டுல வந்து அழகா நம்ம இந்தியா மாதிரி கதவை கேட்டை திறந்து வச்சிருக்காங்க. ரொம்ப அது ஒரு மங்களகரமான இல்லை, கேட்டு சாத்தி இருக்கிறது திறந்து இருக்குது. ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. அற்புதமான ஒரு தருணம். ஃபாரின்ல எல்லாம் எங்க பார்த்தாலும் நீட்டு தான்ப்பா, எங்க பார்த்தாலும் சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறாங்கல்ல, சுத்தம் சுகாதாரம் கிடைக்கும். நம்ம ஃபாரின்ல வந்து 90% நம்ம நல்ல விஷயங்களை கத்துக்கலாம். ஆனா நம்ம குற்றமான விஷயங்களை பார்க்கவே கூடாது, அதை வந்து நம்ம எடுத்துக்கவே கூடாது லைஃப்ல.
எங்க டஸ்ட் கிடையாது, க்ளீனாக இருக்குது. ரோட்டில் டிரைவ், நீ 60ல் போறியா, 80ல் போறியா, 100ல் போறியா, நீ எந்த லைன்லேயும் போய்க்கலாம். அவன் லைனில் அவன் வந்து கிராஸ் பண்ணவே மாட்டான். ரேர் 100%ல் 1% தான் ஆக்சிடெண்ட்டு. அப்புறம் அந்த திருட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நடந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்க வந்து ஏதோ வந்து அவங்க ஒரு பாதிக்கப்பட்டதுனால தான் எடுக்கும். அதை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ட்ரெயினில் வந்து ஃபைட் நடந்துச்சு, அப்புறம் படிக்க போன ஸ்டூடெண்ட்டை ஃபைட் நடந்துச்சு, அதை வச்சு நம்ம வந்து எதையுமே வந்து ஃபாரினை வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் நம்ம அதே மாதிரி ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு ஏரியாவுக்குள்ளே வரோம். ஆனால் உள்ளே பாருங்கள் எவ்வளோ வீடெல்லாம் இருக்குல்ல, தெரியுதா? ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அற்புதமான ஒரு தருணம். அதாவது என்ன சொல்கிறது, கண் வந்து அப்படி பிரைட்டாக இருக்குது. அந்த செடி கொடி மரங்களை பார்க்கையில் நமக்கு வந்து அந்த காலத்து நினைவுகள் வருது. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் விட்டே வைக்க மாட்டாங்க. உடனே ஃப்ளாட் போட்டு லேண்ட் போட்டு சேல்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம ஊர்ல எங்காவது பார்த்துருக்கோமா? காடுகள்லாம் பார்த்துருக்கோமா? இந்த மாதிரி இயற்கை பார்த்துருக்கோமா? அதனால நம்ம ஊரை போல வருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊரை போல வருமா அப்படின்னு பாட்டுக்கு எடுத்துக்கலாம். என்னதான் இருந்தாலும் என்ன சொல்றது, யூகேனாலும் யூஎஸ்னாலும் என்னன்னாலும் ஃபாரின் ஃபாரின் தான். அதனால தான் பிள்ளைங்கள்லாம் போனால் எப்போவாது வேடந்தாங்கல் பறவைகள் மாதிரி இந்தியாவுக்கு ஹாலிடேஸில் வந்துட்டு உடனே போயிடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமாக இருக்கு பாருங்க. அந்த ரோடு பாருங்க, எவ்வளோ தூரம் ஹையாக போயிருக்கு பாருங்க. வெரி நைஸ்ல, அற்புதமான ஒரு தருணம், நல்லா இருக்கு பாருங்க. வானம், அப்புறம் வந்து மலை பிரதேசம், அப்புறம் ரோடு, ரொம்ப சூப்பராக இருக்கு. அன்னைக்கு இந்த மார்க்கெட் போனோம், என்ன வாங்கினோம். இப்போ என்ன வேணும்? இப்போ ஒன்றும் வேண்டாம், எல்லாம் இருக்குல்ல. வாழைப்பழம் இருக்கு. இப்போ வரையில ஒரு சுவாமிக்கு ஒரு நாமம் சொல்லுவோமா? எப்பவுமே நம்ம சுவாமியை நினைக்கணும்ல. நேற்று எப்படி பார்த்தோம் அந்த அருமையான ஒரு என்ன சொல்றது மேளதாளத்தோட மியூசிக்கோட ஒரு திருவாசகம் பார்த்தோம்ல. இப்போ ஒரு பாட்டு சொல்லுவோமா? உம்பர் தருதேனோ மணி கசிவாகி உன்கடலிற்றேனமுதத்து உணர்வூரே இன்பரசத்தே பருகே பல காலும் எந்த நோயிற்கு ஆதரவு தருவாயே தம்பி தனக்காக வன தனைவோனே தந்தை வளர்த்தாள் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே பெருமாளே அருள்வாயே. இது என்ன ஃப்ளவரு? நம்ம பிள்ளையார் நமக்கு கொண்டு வருவோம்ல, ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஆவாரம்பூ வந்து காய வச்சு அந்த பொடி சாப்பிட்டோம்னா நம்ம மேனி ஆவாரம்பூ மாதிரி அப்படியே ஜொலிக்கும் மங்களகரமாக. எல்லோ கலரில் ஆவாரம்பூ எங்கே பார்த்தாலும் எல்லாத்துலேயும் சீக்கிரம் பூக்கும்ல. அதனால யார் வீட்டில் பாருங்க ஆவாரம்பூ செடி இருக்கு. அப்புறம் வேலிக்கு வந்து கோவக்காய் செடி இருக்கு. என்ன சொல்றது, அவங்க கார்டனில் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து போனவங்க அந்த கார்டனை பற்றி அவ்வளோ அருமை தெரிஞ்சிருக்கு. எங்கள் கார்டனில் பாருங்க கரும்பு இருக்கு, மஞ்சள் இருக்கு அப்படின்னு மங்களகரமாக அந்த மஞ்சளை அப்பவே போய் செடியில் எடுத்து அதை மிக்சியில் போட்டு, மஞ்சள் அவ்வளோ நல்லதான் கேன்சருக்கு. மஞ்சள் சாப்பிட்றாங்க டெய்லி ரெகுலராக. அவங்களுக்கு வந்து மெடிசனை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. எல்லார் வீட்லேயும் பெப்பர் வந்து நல்லா ஃபைனாக பண்ணி வச்சுருக்காங்க, சுக்கு ஃபைனாக பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ஹெல்த்து நல்லது. வெரி நைஸ் இல்லை. இன்னைக்கு வந்து அருமையான சாட்டர்டே காலை பொழுது மங்களகரமாக வந்துருச்சு. இங்கே பாருங்க காகித பூக்கள் எப்படி நம்மளை வரவேற்கிறாங்க பாருங்க. தெரியுதா? காகித பூவு அருமையாக இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குல்ல. Very nice.